மேக்கா, அவங்க உள்ள கூப்பிட்டுட்டு ஒரு வேளை சாக்லேட் கொடுப்பாங்க. அப்போ நோ தேங்க்ஸ்ன்னு சொல்லணும்.
அது என்ன?
பெரிய வீட்டு பிள்ளைங்க மத்தவங்க கொடுக்கிற பொருள் எதுவுமே வாங்க மாட்டாங்கல்ல.
Is it?
Oh yeah.
Wow, it's a new philosophy, yeah.
Megha Ranjith, come.
Are you Tamil?
Yes sir. Basically Tamilan, but settled in Andhra sir.
Yeah.
Your dress is very nice. What is the color?
Pink.
Very good. Take it.
Can you sing a song?
Yes, ma'am.
అప్పుడు మస్తుగా ఒక పాట పాడు.
Daddy? Why this kolaveri, kolaveri, kolaveri D? Why this kolaveri, kolaveri, kolaveri D? Distance 3 3 3 colour white.
She is selected.
But sir?
Wait.
அது இந்த குழந்தையோட பாட்டு கேட்டு இல்ல. இந்த அப்ளிகேஷன்ல குழந்தைய என்ன வாங்கணும்ன்ற கேள்விக்கு உங்களோட பதில் எல்லாருமே டாக்டர், என்ஜினியர் அப்படின்னு எழுதுனாங்க. நீங்க உங்க குழந்தைய நல்ல மனுஷியாக்கணும்னு எழுதுனீங்க. Yes, that is the best answer. கல்வியோட எண்ணம் எல்லாரையும் டாக்டர், என்ஜினியர் ஆக்கணும்ன்றது இல்ல, நல்ல மனிதனை உருவாக்கணுன்றது தான். Yes, you can proceed the admission counter.
Thank you. Thank you so much. அப்பாவோட பொண்ணு கோலவெறி சாங்க கலக்கிட்டே நீ.
செல்ல குட்டி. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளவு அறிவு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏய் இங்க பாரு, இந்த காஸ்டியூம் டிசைனருக்குள்ள ஒரு பிசினஸ் மேன் இருக்கான், ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கான், ஒரு சிங்கரும் இருக்கான். Why this?
பாட்டு இப்ப வேணா நம்ம ஃபீஸ் கட்டலாம்.
வா.
Hmm?
It's for Megha Ranjit.
Yeah. Megha Ranjit?
Yes sir.
Total fee 1 lakh.
ఏంటిది?
1 lakh.
1 లక్ష?
అవును.
50,000 అని అన్నారు.
50,000 ట్యూషన్ ఫీ, అది కాకుండా 50,000 వన్ టైం రిజిస్ట్రేషన్ ఫీ కూడా ఉంది.
రిజిస్ట్రేషన్ ఫీ వివరం எங்களுக்கு தெரியாது.
தெரியாதுல்ல, మాకు చెప్పలేదు.
Don't worry, 1 week లోపల పే చేస్తే సార్. 50 ఇప్పుడు పే చేస్తారా లేక అన్ని చేసి?
లేదు, నేను
50,000 ఇప్పుడు, 50,000 ఇప్పుడు తీసుకోండి. బ్యాలెన్స్ మేము త్వరలో ఇచ్చేస్తాం.
Okay madam.
ఇదిగోండి.
1 லட்ச ரூபான்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் வேற ஸ்கூலை பார்த்துருப்பேன். 50,000 கேட்ட உடனே எடுத்து கொடுத்துட்டேன். எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்ட?
இங்க சீட் கிடைக்க ஆளுங்களை எவ்வளவு லட்சம் கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் முதல் கொண்டு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைச்ச சான்ஸை நாம ஏன் மிஸ் பண்ணணும்? இப்ப இந்த 50,000 ரூபாய் கொடுக்கலன்னு வைங்க, அவங்க இந்த சீட்டை வேற யாருக்காவது கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? பணம் அட்வான்ஸா கொடுத்து நாம இந்த சீட்டை பிளாக் பண்ணதுனால இனி கொஞ்சம் லேட் ஆனாலும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
அதான் ஒரு வாரத்துக்குள்ள மிச்ச பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்?
வேற வழி ஒன்றும் இல்லைன்னா நம்ம பொண்ணோட நகையை அடமானம் வைப்போம்.
முடியாது முடியாது முடியாது, அது முடியாது.
ஸ்கூல் போகும்போது பிள்ளைங்க தங்கம் எல்லாம் போட மாட்டாங்க.
நான் தர மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பாவோட பொண்ணு அழுவலாமாடா? அதுவும் இதுவும் எல்லாத்தையும் சேர்த்தா கூட மீதிக்கு அப்பா பிச்சை தான் எடுக்கணும் கண்டிப்பா. வா போலாம், வா முன்னாடி வா.
20 కోట్లే కదా, నేను చూసుకుంటాను. <laughs> No problem. డాక్యుమెంట్సా అదన్నీ నేను చూసుకుంటాను. Don't worry. మీరు సూట్ కేసుతో పాటు రండి, డబ్బును తీసుకుని వెళ్ళండి. తర్వాత నాయకుడిని నేను అడిగినట్టు చెప్పండి. Okay, thank you. పెట్టేశానా? மிஸ்டர் ரஞ்சித், உங்களோட லோனு இப்போ ஒன்றும் பாஸ் ஆக போகிறதில்ல.
பாஸ் ஆகலையா?
ஆமாம்
சார். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல என் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்க்கு இடம்லாம் சாங்ஷன் ஆயிடுச்சு சார். அட்வான்ஸ் கொடுக்காம இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி இதுவரையும் நான் சமாளிச்சிட்டேன். எல்லாம் இந்த லோன் வரும் நம்பிக்கையில தான். ஒரு வாரத்துக்குள்ள பணம் அங்கே கட்டலைன்னா
ஹெட் ஆஃபீஸ்லேருந்து சாங்ஷன் ஆகாம என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ப்ரப்போசல் அவைலபிளாக இருக்கிறது பேங்க்குக்கு தோணணும்ல.
சார் சார் ப்ளீஸ் என்ன நம்புங்க. இந்த யூனிட் ஆரம்பிச்சு கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
இங்க பார் ரஞ்சித், நம்பிக்கையும் மனசாட்சியோட பேர்ல நான் லோன் தர முடியுமா?
அப்போ நீங்க இப்போ ஃபோனில் பேசுனது கோடிக்கெல்லாம் ஒரு மதிப்பும் இல்லை. இங்க ஒரு 10 லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு 10,000 இடைஞ்சலு. கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிற பதிலா அரசியலில் இறங்கிருக்கலாம்.
ரஞ்சித், நீங்க ஒன்றும் அப்செட் ஆகாதீங்க, உட்காருங்க. இன்னொரு ஒரு வழி இருக்கு. ஒரே ஊருக்காரன்ற அக்கறையில சொல்றேன். மகளிர் வேலைவாய்ப்பு திட்டத்துல 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் சாங்ஷன் பண்ண ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. உங்க மனைவி பேர்ல புதுசா ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்பீட் அப் பண்றேன்.
சரி சார். முத்து.
ఏందన్నా?
நீ என்ன பண்றனா, இது சீக்கிரமா தேய்ச்சி வை. சாங் சீக்வன்ஸ்ல ஹீரோயினுக்கு போட வேண்டியது.
ஹீரோயின் தான்.
அந்த டிசைனர் கிட்ட இருந்து திட்டு வரதுக்கு முன்னாடியே நான் ஏவிஎன் ஸ்டுடியோ எடுத்துன்னு போய் இதை சேர்க்கணும். என் ஃபோன் எங்க? முத்து.
ఏందన్నా?
నా మొబైల్ ఎక్కడా?
మొబైలా? ఇక్కడ లేదే.
ఒకవేళ భాస్కర్ చాయ్ కొట్లో వదిలేసానా ఏంటి?
చూసేసి రండి. ఇక్కడ లేదు. ఇక్కడ పైన ఉందా? సద్దం వినిపిస్తోంది. ఇక్కడ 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 ఉందా? హలో
హలో, నా డిజైనర్ శిల్ప పేசுறேன்.
అవును అన్న, ఫోన్ కనిపించకుండా పోయింది. అది వెతుక్కుని అన్న టీ షాప్కి వెళ్ళిండు. ఫోన్ కడచదు తిరుంబ உங்களை கூப்பிட சொல்றேன்.
ச்சே, ஃபோன் மிஸ் பண்ணிட்டாரா? நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
అవును. Okay okay madam. అన్న, ఏవిఎం స్టూడియో నుంచి డిజైనర్ శిల్ప పిలిచింది. ఫోన్ దొరికిన తర్వాత మళ్ళీ చేయమంటాను అని చెప్పాను.
ఓ,
కానీ ఫోన్ ఎక్కడికి పోయింది?
அப்புறம் உன் கையில இருக்கிறது என்னடா டைம் பீஸா?
ఇదిగో ఇదిగో తీసుకోండి. సారీ అన్నా.
ఏంట్రా ఇది? ఏంట్రా ఇది?
అన్నా అన్నా వదిలే వద్దు వద్దు అన్నా అన్నా వదిలే అన్నా అన్నా నేనేం చేయలేదు, కావాలని చేయలేదన్నా అన్నా వదిలే అన్నా అన్నా వద్దు అన్నా అన్నా నేను కావాలని చేయలేదన్నా అన్నా.
పరిగెట్టు పోకరా, ఆగురా, దొరికిపోరా, రేయ్ ఆగురా, నిన్ను ఈరోజు వదలనురా, చంపకుండా వదలను, ఆగురా. கடவுளே, இந்த ஜாக்கெட் இருந்தா தான் அங்கே ஷூட்டிங்கே நடக்கும். ஐடியா.
ரப்பிஷ்! என்னத்த பண்ணி வச்சிருக்கீங்க? கொடுத்த டிசைன் ஸ்டிச் பண்ணாம உங்க இஷ்டத்துக்கு ஸ்டிச் பண்ணிருக்கீங்க.
அதாவது மேடம் இந்த டிசைன் ஓல்டு ஃபேஷன், இது ஒரு புது ஃபேஷன், இஸ்திரி கட்டிங்னு சொல்லுவாங்க. இப்படி.
எனக்கு டிசைன் ஒன்னு சொல்லி தர வேண்டாம்.
ஓ
This is not Hindi or Tamil movie.
O,
Family audience பார்க்க வேண்டிய மூவி.
ஏதான் தான் நான் எடுக்கிறது ஐட்டம் டான்ஸ் தானே?
Shut up.
ஆ,
நான் ஹீரோயின் கேட்டா என்ன சொல்லுவேன்?
அதில் மேடம் இது இஸ்திரி cutting.
Hey, why so delay?
ah Ah
Where's the costume?
Costume
Show me.
Madam, small mistake.
Madam.
Sorry.
It's really nice. You did a good job.
Yeah, thank you. Thank you ma'am. It's my latest istri design.
Yeah, it's Isri petty like cutting. I like this. <laughs>
Okay.
Please go out. Let's change.
Oh, thank you ma'am. Thank you, thank you.
கொஞ்சம் சீக்கிரமா நடங்க, ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு.
பா கடவுளே.
போங்க போங்க. ஏய், நீயே ட்ரெஸ் கொண்டு வந்தா அந்த பணத்தை கையோட வாங்கிரு.
ஆ
ப்ரொடியூசர் மகா கஞ்சன். ஆ
அண்ணே அண்ணே, உன்னை பார்க்கலாம் தான் இருந்தேன் நான். அதனால தான் ஜாக்கெட் கொடுக்க நானே வந்தேன்.
ம்
அது பாப்பாக்கு டான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அட்மிஷன் கிடச்சிருக்கு. ஃபீஸ் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. நீங்கள் ஒரு 25,000 கொடுத்து உதவி செய்யணும்.
உனக்கு இந்த பெரிய பெரிய ஸ்கூல்ல பிள்ளைங்களை சேர்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க வேண்டியதானே.
எல்லாம் நம்ம ரேஞ்சு தானே. நான் அந்த ரெடிமேட் கம்பெனி ஆரம்பிச்சிட்டோன்னா எல்லாமே சரியாயிடும். நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது குழந்தைங்களோட படிப்பை பற்றி யோசிக்கிறது நல்லது தானே. ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக போகிறது.
என்னை பற்றி தான் தெரியுமே. போன தமிழ் படத்தோட பேலன்ஸ் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்படியோ இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆள் பணம் ஃபுல்லாக தந்துட்டான்னா ஒருவேளை உனக்கு உதவி செய்ய முடியும். ஆனால் அதை உறுதியாக சொல்ல முடியாது.
அண்ணே, அது வேற எங்கேயாவது கூட.
Hey mister, உங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் யாருமே ஒழுங்கா நடிக்க மாட்டேங்கிறாங்க.
ம், அதனால தானே அவங்க ஜூனியர் ஆர்டிஸ்டாக என்ன இருக்காங்க. இல்லைன்னா அவங்க பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிருப்பாங்கல்ல.
ஐயோ.
<laughs> சரி வா வா, நம்ம போய் ஷூட்டிங் பார்க்கலாம் வா.
ஆ.